வணக்கம் நேயர்களே. இன்று நாடு கடந்த தமிழீழ அரசாங்கத்தினுடைய நான்காவது தேர்தல் நடைபெற இருக்கின்றது. பல இடங்களில் இந்த தேர்தல் நடைபெறுகின்றது. முக்கியமாக பிரித்தானியாவை மையம் கொண்ட நாடு கடந்த தமிழ் அரசாங்கத்தினுடைய முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினராக இருந்த ஆறுமுகம் அவர்கள் இன்று நம்முடன் இணைந்திருக்கின்றார். தற்போது நாடு கடந்த பிரித்தானியாவில் உள்ள நாடு கடந்த தமிழ் அரசாங்கத்தினுடைய காரியாலயத்திற்கு பொறுப்பாக செயற்பட்டுக் கொண்டிருக்கின்றார். நாடு கடந்த தமிழ் அரசாங்கத்தினுடைய செயற்பாடுகள், அவர்கள் எதை இலக்காக கொண்டு இயங்குகின்றார்கள், எவ்வளவு தூரம் பயணித்திருக்கின்றார்கள் போன்ற பல்வேறுபட்ட விடயங்களை இன்று பேச இருக்கின்றோம். ஆறுமுகம் அவர்களை நான் நேரடியாக நிகழ்ச்சிக்கு வரவேற்கின்றேன். வணக்கம்.
வணக்கம் திரு நடேசன் அவர்களுக்கும் நேயர்களுக்கும் இனிய மாலை வணக்கம்.
முக்கியமாக ஐயா, இது நான்காவது தேர்தலை இப்போது நாடு கடந்த தமிழ் அரசாங்கம் சந்திக்கின்றது. நாடு கடந்த தமிழ் அரசாங்கம் ஆரம்பிக்கப்பட்ட காலம் தொற்று இன்று வரை உங்களுடைய இலக்கை நோக்கி எவ்வளவு தூரம் பயணித்திருக்கின்றீர்கள்? உங்களுடைய பயணம் பற்றி ஒரு சுருக்கமான அறிமுகம்.
ஓம், நான் முதற்கண் நாடு கடந்த தமிழீழம் அதற்கு முந்திய சில அரசியல் தலைவர்களுடைய விடுதலை போராட்ட காலத்தில் நடந்த சில மிக சுருக்கமாக கூறிவிட்டு இதை கூறுவது நல்லமென்று கருதுகின்றேன். அதாவது இலங்கை வரலாற்றிலேயே சமஷ்டி ஆட்சியை முன்னிறுத்தி அரசியல் வழியிலும் அகிம்சை வழியிலும் பல போராட்டங்களை நடத்திய தந்தை செல்வா இறுதியில் அதை கைவிட்டு, அதாவது சமஷ்டி ஆட்சி என்பதை கைவிட்டு தமிழர்களுக்கு இறைமை உள்ள சுதந்திர தமிழீழம்தான் தீர்வு என்பதை முன்னிறுத்தி பட்டுக்கோட்டையில் திரு தந்தை செல்வநாயகம், ஜிஜி பொன்னம்பலம், தொண்டமான் மூவரும் சேர்ந்து ஒரு மகாநாட்டில் முடிவு எடுத்தார்கள், தமிழர்களுக்கு இறைமை உள்ள சுதந்திர தமிழீழம்தான் தீர்வு என்பதை. அதை அத்துடன் விடவில்லை. அவர்கள் 77ஆம் ஆண்டு நடந்த தேர்தலில் அதை மக்கள் மத்தியில் பரப்புரை செய்தார்கள். அவர்கள் வெற்றியடைந்தால் தமிழர்களுக்கு அரசியல் ஜாப்பை, தமிழீழத்துக்கான அரசியல் ஜாப்பையும் சட்டங்களையும் இயற்றுவோம் என்று. ஆனால் அதற்கு பின் வந்த அவர்கள் அந்த காலப்பகுதியில், தேர்தல் முடிவு காலப்பகுதியில் தவறி விடுறார்கள். அதுக்கு பின் வந்தவர் அதை கைவிட்டு விட்டார்.
தமிழர் விடுதலை கூட்டணி
கைவிட்டு விட்டார். அதன் விளைவு எங்களுக்கு பெரிய ஒரு அழிவை நோக்கி செல்ல வேண்டிய நிலை உருவானது.
தேசிய தலைவர் சிங்கள மக்களுடன், சிங்கள அரசியல் கட்சிகளுடன் பேச்சுவார்த்தை ஊடாக அதை அடைய முடியாது என்பதனால்தான் ஆயுதமேந்த வேண்டிய நிலை வந்தது. இதை அவரே கூறியிருக்கின்றார். ஜெயவர்தனா உண்மையான ஒரு பௌத்தனாக இருந்தால் நாங்கள் ஆயுதம் ஏந்த வேண்டிய அவசியம் ஏற்பட்டிருக்காண்டு. அவர் அந்த ஆயுத போராட்டத்தின் ஊடாக ஒரு நிழல் அரசாங்கத்தை நிறுவியிருந்தார். அது நிறுவியது மட்டுமில்லை, இந்த மேற்குலகும் நோர்வே ஊடாக நடந்த சமாதான காலகட்டத்தில் ரணில் விக்ரமசிங்காவும் தேசிய தலைவரும் 2002ஆம் ஆண்டு அந்த உடன்படிக்கையில், சமாதான உடன்படிக்கையை கையிட்ட பொழுது அந்த நிழல் அரசாங்கத்தை ஏற்றுக்கொள்வதாகத்தான் நான் கருதுகின்றேன். அன்று இந்த மேற்குலகு தமது நலன் கருதி எம்மை இலங்கை சிங்கள அரசாங்கத்தின் ஊடாக அழிவுக்குட்படுத்தியது. அதன் தொடர்ச்சிதான் இன்று நாடு கடந்த தமிழீழம் உருவாக்கப்பட்டது. 2010ஆம் ஆண்டு மே மாதம் 18ஆம் தேதி 11 நாடுகளில் தேர்தல் நடத்தி இது ஒரு ஜனநாயக கட்டமைப்பு. அப்ப இது ஒரு ஜனநாயக வழியிலேயே அந்த இலக்கை அடைவதற்கு, அதாவது தந்தை செல்வா கூறிய இறைமை உள்ள சுதந்திர தமிழீழம், தேசிய தலைவர் உருவாக்கிய எங்களுடைய இறைமையை எங்களிடமே இருக்கக்கூடிய ஒரு கட்டமைப்புகளை உருவாக்கி அதை காட்டியிருந்தார். அதை அடைவதற்கு நாங்கள் இந்த நாடு கடந்த தமிழீழம் அரசியல் ரீதியாகவும் ராஜதந்திர ரீதியாகவும் சட்ட ரீதியாகவும் அந்த போராட்டங்களை முன்னெடுத்துக் கொண்டிருக்கின்றது. இதற்கு
முக்கியமாக நீங்கள் 11 நாடுகளில் இது ஏற்படுத்தப்பட்டிருந்தது.
தேர்தல் நடந்தது.
அதாவது சொல்ல போனால் ஸ்ரீலங்காவிற்கு வெளியே இருக்கின்ற தமிழர்களுடைய கட்டம், புலம்பெயர்ந்த மக்கள், அது இந்தியாவிலும் ஏற்படுத்தப்பட்டிருக்கின்ற, தமிழ்நாட்டிலும் அதற்கான நியமன அங்கு தேர்தல் நடத்தப்படவில்லை.
புலம்பெயர்ந்த மக்களுக்கு அங்கே நியமன எம்பி 2 பேர் தேர்தல் நியமன முறையில்
நியமன எம்பி முறையிலே அங்கும் அதாவது ஒரு கட்டமைப்பு அங்கு உருவாக்கப்பட்டிருந்தது.
உருவாக்கப்பட்டது.
இந்த கட்டமைப்பின் ஊடாக ஒரு ஜனநாயக ரீதியாக நாடு கடந்த தமிழீழம் என்ற ஒரு கருத்தாக்கத்தை மக்கள் மத்தியிலே நீங்கள் கிட்டத்தட்ட இன்று 2024 14 வருடங்கள் முடிந்திருக்கின்றது, நடக்கின்றன்னு சொல்லலாம். நான்காவது தேர்தலை சந்திக்கின்றீர்கள். எவ்வளவு தூரம் மக்கள் மத்தியிலே இது கொண்டு போய் சேர்க்கப்பட்டது என்றால் நீங்கள் நம்புகின்றீர்கள்?
இதில் ஓரளவு மக்கள் மத்தியில் கொண்டு செல்லப்பட்டிருக்கிறது. ஏன்னு சொன்னால் இந்த 11 நாடுகளிலும் அதன் செயல்பாடு நடந்து கொண்டு தான் இருக்கிறது. அப்போ ஆனால் முழுமையான மக்கள் மத்தியில் கொண்டு வர சேர்த்தன்னு சொல்றதுக்கும் இல்லை. ஏன்னால் எங்களுடைய செயல்பாடு சிலருக்கு தெரியாமல் இருக்கிற நிலையிலும் இருக்கிறத நான் சிலருடன் உரையாடிய பொழுது அறியக்கூடியதாக இருந்தது. அப்போ எங்களுக்கு அந்த ஊடக பரப்புரை காணாது தான் சொல்ல வேண்டும். ஆனால் ஓரளவுக்கு அது மக்கள் மத்தியில் சென்றிருக்கின்றது. நாங்கள் இந்த தேர்தல் நடக்கிற காலங்களிலும் சரி, அல்ல இந்த நாங்கள் செய்த வேலை திட்டங்களிலும் சரி, உதாரணமாக 1.6 மில்லியன் கையெழுத்து வேண்டி இலங்கை, அதாவது ஸ்ரீலங்கா அரசாங்கத்தை சர்வதேச குற்றவியல் நீதிமன்றத்தில் விசாரிக்க வேண்டும் என்பதற்கான ஒரு போராட்டத்தை நடத்தி அதை ஐக்கிய நாடு சபையில் கொடுத்திருக்கின்றோம்.
கையெழுத்து
அது தவிர இந்த 2015ஆம் ஆண்டு கால பகுதியில் அங்கே ஒரு இன அழிப்பு நடந்ததற்கான ஆதாரங்களை திரட்டி அதையும் ஐக்கிய நாடு சபையில் கொடுத்திருக்கிறோம். அது மட்டுமின்றி மொனிட்டரிங் அக்கவுண்டபிலிட்டி பேனல் என்று சொல்லி சர்வதேச சட்ட வல்லுநர்கள் 5 பேரை நியமித்து நீண்ட காலமாக அவர்களுக்கு அதிக பணங்கள் செலுத்தி அவர்களை இலங்கை அரசாங்கத்தினுடைய நிலையை எடுத்து அறிக்கை தயாரித்து ஐக்கிய நாடு சபையில் கொடுத்து அதை 3 அறிக்கை கொடுத்திருக்கிறேன். அதன் ஊடாக இலங்கை அரசாங்கத்தை சர்வதேச குற்றவியல் நீதிமன்றத்தில் இன அழிப்புக்காக விசாரிக்க வேண்டும் என்பதை வலியுறுத்தி கொண்டே இருக்கிறோம். இப்படி பல வேலை திட்டங்களை செய்து கொண்டிருக்கிறார்கள் நாடு கடந்த தமிழ். ஆனால் இதில் முக்கிய விஷயம் இந்த இளைய சமுதாயம் வந்து இதில் முதியோர்களை விட இளையவர்களிடம் ஒரு சக்தி இருக்கிறது. அந்த இளைய சமுதாயம் வந்து முன்னெடுக்க வேண்டும். தேசிய தலைவர் 2008ஆம் ஆண்டு கூறியிருந்தார், இந்த விடுதலை போராட்டத்தை
இளையவர்கள் கையில் ஒப்படைக்கின்றோம்.
ஒப்படைக்கின்றோம். ஆனால் இன்று இளையவர்கள் இங்கே புலம்பெயர்ந்த நாடுகளில் பல உயர்ந்த பதவிகளில் இருக்கிறார்கள், சட்டத்தரணிகளாக இருக்கிறார்கள். அவர்கள் வந்து என்ன சொன்னால் நாங்கள் செய்ய வேண்டியது ராஜதந்திர ரீதியாக சட்ட ரீதியான போராட்டங்கள், அரசியல் ரீதியும் கூட. அப்ப இந்த வெளிநாட்டு அரசியல் ராஜதந்திரிகளை சந்திப்பதற்கு அந்தந்த நாட்டு மொழிகள் தெரிந்தவர்கள் எங்களிடம் இருக்கிறார்கள். அவர்கள் வந்து இதில் பங்கு பெற்று இதை முன்னெடுத்து செல்ல வேண்டும்.
ஆனால் இதில் நீங்க சொல்வது போன்று சட்ட ரீதியாகவும் ராஜதந்திர ரீதியாகவும் செயற்பட வேண்டும். ஆனால் அதற்கு முன்னால் இது ஒரு அரசியல் ரீதியான போராட்டமாக மக்கள் மத்தியில், முக்கியமாக இளைஞர்கள் மத்தியில் எடுத்து செல்லவில்லை. அதில் ஒரு போதாமை இருப்பதாக நீங்கள் உணர்கிறீர்களா? இளைஞர்கள் வரவில்லை என்ற ஒரு குற்றச்சாட்டு இருக்கின்றது. இன்னொரு புறம் இளைஞர்களை பொறுத்த வரைக்கும் அவர்கள் சரியாக உள்வாங்கப்படவில்லை. அவர்களுடைய நம்பிக்கையை 2009ற்கு பின்னால் வந்த இயக்கங்கள் அல்லது கட்டமைப்புகள் அல்லது அமைப்புகள் வந்து பெறவில்லை என்றொரு குற்றச்சாட்டு இருக்கின்றது. அதனை நீங்களும் எதிர்கொண்டிருப்பீர்கள். நாடு கடந்த தமிழ் அரசாங்கத்தினுடைய செயற்பாடு அதனை நிவர்த்தி செய்வதாக இருக்கின்றதா?
என்ன சொன்னால் நாங்கள் இந்த நாடு கடந்த தமிழீழ அரசாங்கத்தை குறை கூறுவதை விட்டு இதில் செயல்படுவ எத்தனை பேர் மனம் உவந்து தம்முடைய நேரத்தை செலவழித்து அதற்கு அர்ப்பணித்து உண்மையாகவும், இங்கே முக்கிய விடயம் எங்களுடைய லட்சியம் நோக்கி, எங்களுடைய லக்கு நோக்கி நாங்கள் உண்மையாகவும் உறுதியாகவும் செயல்படுகின்றோமா என்பது கேள்வி. என்று சொன்னால் கடந்த காலத்தில் இதில் பல இளைஞர்கள் சேர்ந்து கொண்டார்கள். ஆனால் அவர்கள் அதற்காக செயற்பட்டது என்று சொல்வதற்கு இல்லை, செயற்படவில்லை.
செயற்படவில்லை.
ஆகவே நாங்கள் அமைப்பை கூறுவதை விட அமைப்பு என்று சொன்னது அனைவரும் சேர்ந்து உருவாக்கப்படுறது. அப்ப அந்த அனைவரும் ஒன்றுபட்டு செயல்படுற ஒரு நிலைப்பாடு இருக்க வேண்டும். எமது இலக்கு ஏதோ தந்தை கூறியதை, தந்தை செல்வநாயகம் கூறியதை, தலைவர் செய்து காட்டியதை அதே வழியில் இதை முன்னுக்கெடுத்து செல்ல வேண்டியது எல்லோருடைய பொறுப்பு. எங்களுடைய ஒற்றுமை தான் இங்கே பலம். எங்களுக்கு எதிராக இருப்பது சிங்கள அரசாங்கம் மட்டுமில்லை, உலகத்தின் சக்தி வாய்ந்த நாடுகளின் புலனாய்வு பிரிவு எங்களுக்கு பின்னால் இருந்து எங்களை தவறான வழிகளுக்கு எடுத்து செல்லுகிறது. அப்ப நாங்கள் இன்று அந்த அந்த இதிலே உணர்ந்து நாங்கள் ஒன்றுபட்டு செயல்பட வேண்டிய ஒரு காலகட்டம் இது. அப்ப இதுக்கு அனைவரும் ஒன்று, நாங்கள் தூய்மையாக எங்களுடைய செயல்பாடு முக்கியமான விடயம், உறுதியாகவும் தூய்மையாகவும் தெளிவாகவும் எங்களுடைய செயல்பாடு இருக்க வேண்டும் என்பது.
இதில் முக்கியமாக ஒன்று மக்களுடைய அல்லது இளைஞர்களுடைய நேரம், அவர்களுடைய பங்களிப்பு தேவையாக இருக்கின்றது. அதை விட நீங்கள் குறிப்பிட்ட ஒரு விடயம்தான், ஒரு அந்த அக்கௌண்டபிலிட்டி பேனலுடைய ரிப்போர்ட், அதில் பல சர்வதேச ரீதியான சட்ட வல்லுநர்கள் இயங்குகின்ற பொழுது மிகப்பெரிய அளவிலான பணம் தேவைப்படுகின்றது இல்லையா? அந்த பணத்தினையும் மக்களிடமிருந்து தான் பெற வேண்டி இருக்கின்றது. மக்களுடைய தேவைக்கான பணமாகத்தான் அது இருக்கின்றது. இந்த பணங்கள் இந்த பொருளாதார ரீதியான பிரச்சனை என்று வரும் பொழுது இது சரியான ஒரு நீரோட்டத்தில் தான் கொண்டு சேர்க்கப்படுகின்றது என்று ஒரு கேள்வி மக்கள் மத்தியிலே இருக்கும் இல்லையா? அதனை இந்த வேலை திட்டங்கள் பூர்த்தி செய்திருக்கின்றதா? இப்ப நீங்க சொல்ல போனால் நீங்க முக்கியமாக மிக முக்கியமான மூன்று வேலை திட்டங்களை குறிப்பிட்டிருந்தீர்கள். அதில் மனித உழைப்பு, பொருளாதாரம் இரண்டும் தேவையாக இருந்திருக்கின்றது. இவை ஐநாவினுடைய மன்றத்திலே சமர்ப்பிக்கப்பட்டிருக்கின்றது. அதன் அவுட்கம் என்னவாக இருக்கின்றது?
எங்களுடைய விடுதலை அந்த தீ இன்னும் அணையாமல் இருக்கிறதுக்கு நாடு கடந்த தமிழீழம் முக்கிய காரணம். இந்த அமைப்பு மட்டும்தான் இன்றும் எமது அதாவது தந்தை கூறியதை, தேசிய தலைவர் செய்து காட்டினதை உறுதியாக நின்று செயல்படுத்துவது இந்த நாடு கடந்த தமிழீழ அரசாங்கம் தான். அப்ப இதில் இருந்து எள்ளளவும் மாறுபடாத உறுதித்தன்மை இவர்களிடம் இருக்கிறது. ஆகவே இதை நாங்கள் முன்னெடுத்து செல்ல வேண்டியது மக்கள் அனைவருடைய கடமை. இல்லை, ஒவ்வொரு செயல்பாடும் நாங்கள் எவ்வளவுக்கு அதில் இன்றைக்கு அது சொல்லப்போனால் இந்த விடுதலை தீ அணையாமல் பாதுகாக்கிறது நாடு கடந்த தமிழீழம். அது மட்டுமின்றி இன்றைக்கு சர்வதேச ரீதியாக எங்களுடைய பிரச்சனையை எடுத்து செல்வதும் நாடு கடந்த தமிழீழம் தான். இன்றைக்கு அமெரிக்காவில் கூட எங்களுக்காக சில அரசியல் தலைவர்கள் கதைக்கிற அளவுக்கு இருக்குதுன்னு சொன்னால் அதுக்கு காரணம் நாடு கடந்த தமிழீழம் கொண்டு அங்கே மற்ற வேறு சில அமைப்புகளும் அமெரிக்காவில் இருக்கு. ஆனால் இது முக்கிய காரணமாக இருக்கிறது. அதே போல வெளிநாடுகளிலும் அந்த எங்களுடைய பரப்புரையை செய்து கொண்டே தான் இருக்கிறோம். அது மட்டும் இல்லாமல் எங்களுக்கு நீதி வேண்டும் என்பதை, உறுதியாக நீதி வேண்டும் என்பதையும், மற்றது இன்னொரு விடயம், எங்களுக்கான தீர்வு வந்து பொது வாக்கெடுப்பு மூலம் தான். வடக்கு கிழக்கில் வாழும் தமிழ் பேசும் மக்களும் புலம்பெயர்ந்த தமிழ் மக்களிடமும் ஒரு பொது வாக்கெடுப்பு மூலம்தான் எங்களுக்கான தீர்வை நாங்கள் முன்வைத்து அது மக்கள் அதை அந்த இதை செய்ய வேண்டும் என்று, அந்த பரப்புரையை மக்கள் தான் செய்ய வேண்டும் என்று நாடு கடந்த தமிழீழம் கூறிக்கொண்டிருக்கிறது. மக்கள் அமைப்புகள் அதுக்கு முன்வர வேண்டும் என்பது. உதாரணமாக சில இலங்கையில் கூட இன்றைக்கு அந்த அதை ஒரு பேசுபொருளாக மாற்றி இருக்கின்றார்கள். எமக்கான தீர்வு வந்து பொது வாக்கெடுப்பு மூலம் தான் செய்ய வேண்டும் என்று அந்த பரப்புரை போய்க்கொண்டிருக்கு. அதே போல இங்கேயும் கூட அதை நாங்கள் இங்கே உள்ள முக்கிய அரசியல் தலைவர்களிடம் அந்த செய்தியை கொண்டு சேர்த்திருக்கிறது. அவை இப்படி பல வேலை திட்டங்களை செய்து கொண்டே தான் இருக்கின்றார்கள்.
எதிர்காலத்தில், முக்கியமாக எதிர்காலத்தில் என்ன மாதிரியான திட்டமிடல்களை வைத்திருக்கின்றீர்கள் இதனை நோக்கி நகர்த்துவதற்கு? ஏனென்றால் இன்று ஸ்ரீலங்காவிற்குள் இருக்கும் தமிழ் மக்களுடைய பிரச்சனைகள் அல்லது அங்கிருக்கின்ற அரசியல் நிலைமைகள் என்பது முற்றுமுழுதாக வேறுபட்டிருக்கின்றது. பெரிய கட்சி என்று எண்ணிக்கை அளவில் சொல்லக்கூடிய பாராளுமன்ற உறுப்பினர்களை கொண்டிருக்கின்ற கட்சியாக இலங்கை தமிழரசு கட்சி இருக்கின்றது. அவர்களுடைய நிலைப்பாடு ஒற்றை நாட்டிற்குள் தீர்வு என்ற நிலையில் தான் அவர்களுடைய நிலைப்பாடு அங்கு இருக்கின்றது. நீங்கள் சொல்வது போன்ற பெடரல் அதிகார பகிர்வு என்றதற்குள் தான் அவர்கள் சிக்கி இருக்கின்றார்கள். இந்த முரணுக்குள் உங்களுடைய வேலை திட்டம் என்னவாக இருக்க போகின்றது? ஏன்னா நேரடியாக நீங்கள் அங்கு வேலை செய்ய முடியாத நிலைமை இருக்கின்றது. உங்களுடைய பரப்புரையெல்லாம் அங்கு செய்ய வேண்டியிருக்கின்றது. என்ன மாதிரியான முன்னெடுப்புகள் அல்லது அதனை நோக்கிய முன்னெடுப்புகள் நீங்க செய்ய இருக்கின்றீர்கள்?
ஒரு சில நான் வெளிப்படையாக சொல்ல முடியாது.
சில விஷயங்களை பேச முடியாது.
அங்கே உள்ள நாங்கள் இப்போ நான் சொன்னதில் முக்கியமான இன்னொரு விடயம், அந்த ஆறாவது திருத்த சட்டம், அதாவது இலங்கையில் உள்ள ஆறாவது திருத்த சட்டம் எங்களுக்கான பேச்சுரிமையை இழக்க செய்திருக்கிறது. அதாலே அங்கே சுதந்திரமாக கருத்துக்களை பதிவு செய்ய முடியாது. அப்படி இருந்தும் அங்கே சில தலைவர்கள் இந்த எங்களுக்கான தீர்வு பொது வாக்கெடுப்பு மூலம் என்பதை அங்கே மக்கள் மத்தியில் கூறிக்கொண்டே தான் இருக்கிறார்கள். அது நாங்கள் ஆனால் அதை இந்த ஒரு சில எங்களுக்குள் இப்ப இந்த நீங்கள் சொல்கிற அந்த தேசிய கட்சி, தமிழ் தேசிய கட்சிகள் என்று கூறிக்கொள்பவர்கள் உண்மையில் அது உங்களுக்கு இப்போ கடந்த காலங்களில் யுத்தத்துக்கு பின்பு நடந்த வரலாற்றுகளை பார்த்தால் தெரியும், அவர்கள் எந்த அளவுக்கு தமிழ் மக்களுடைய உரிமைக்காகவும் தமிழ் மக்களுடைய துன்பங்களுக்காகவும் குரல் கொடுக்கிறேன் என்று உங்களுக்கு தெரியும். அப்ப அந்த வகையிலிருந்து அவர்கள் திசை அவர்களுக்கு பின்னால் ஒவ்வொரு சக்தி இருக்கிறது. அங்கே உள்ள தலைவர்களை குறிப்பிடுகிறார்கள், வெளிப்படையாக கூறுகிறார்கள்.
வெளிப்படையாக கூறுகின்றார்கள்.
ஆகவே நாங்கள் அவர்களை இன்றைக்கு ஒரு புதிய ஒரு சக்தி அங்கே உருவாக்கப்பட வேண்டும். அது உருவாகி கொண்டு இருக்குது. இளைய சமுதாயம் சரி, அல்ல அறிஞர்கள் சரி, அல்லது சமூக ஆர்வலர்கள் சரி, அந்த அப்படி ஒரு சக்தியை உருவாக்கி கொண்டிருக்கிறார்கள். அது வளர்ச்சி அடைய வேண்டும். இந்த நிலையில் நாங்கள் இந்த அந்த அவர்களுக்கான ஒரு உந்து சக்தியாக இந்த நாடு கடந்த தமிழீழம் இருக்கும் என்பது எனது கருத்து.
நிச்சயமாக முக்கியமான இன்னொரு விஷயம், நீங்க சொன்னது போல 11 நாடுகளில் நடைபெறும் தமிழ் அரசாங்கம் இந்த கட்டமைப்பு பொறிமுறையாக இருந்தாலும் பிரித்தானியாவில் தான் அது மிக பலமாக இருக்கின்றது. 4 தேர்தல் தொகுதிகள் இருக்கின்றது. மிக அதிக அளவிலான பாராளுமன்ற நாடு தமிழ் அரசாங்கத்தினுடைய உறுப்பினர்கள் பிரித்தானியாவில் தான் இருக்கின்றார்கள். அதிகளவானோர் பங்கு பெற்றும் ஒரு தேர்தல் நடக்கும் நாடாகவும் கூட பிரித்தானியா தான் இருக்கின்றது. எண்ணிக்கையில் அதிகமாக இருக்கின்ற நாடுகளில் கூட தமிழர்கள் எண்ணிக்கையில் அதிகமாக இருக்கின்ற நாடுகளை விட இங்குதான் அதிகமான செயற்பாடுகளும் இருக்கின்றது. அப்ப மற்ற நாடுகளில் இருக்கின்ற பிரச்சனை என்னவாக இருக்கின்றது? அங்கிருக்கும் உறுப்பினர்கள் கட்டமைப்பு பிரச்சனையா இருக்கின்றதா, அல்லது அங்கிருக்கும் மக்களுடைய ஆதரவு அங்கு இல்லாமல் இருக்கின்றதா? என்ன சிக்கல் இதற்குள் இருக்கின்றது?
எனக்கு இங்கே இப்போ இங்கே 20 அங்கத்தவர்கள் தெரிவு செய்யப்படுறது. இப்போ அடுத்ததாக அதிக எண்ணிக்கையில் தெரிவு செய்யப்படுற இடம் கனடா.
கனடா. ஆனால் மாறி உண்மையிலே அதிக மக்கள் இருக்கின்ற இடம் கனடா
கனடா தான் இருக்கு. ஆனால் அங்கேயும் செயல்பாடு இல்லை என்று சொல்றதுக்கு இல்லை. என்று சொன்னால் இன்றைக்கு அங்கே ஒரு மாநிலத்தில் வந்து இன அழிப்பு நடந்த அதில் அங்கே ஒரு தீர்மானமே கொண்டு நிறைவேற்றினவை. அங்கே அந்த செயல்பாடுகள் இருக்கிறது. அங்கே நாடாளுமன்ற அங்கத்தவர்களாக தமிழர்களே இருக்கிற நிலை ஒன்று இருக்கிறது. அவர்கள் அந்த இன அழிப்புக்கான நீதியை வலியுறுத்தி கொண்டே இருக்கிறார்கள். அங்கே அங்கே உள்ள சில சட்டங்களை எங்களுக்கு ஏற்ற வகையில் தமிழருடைய அந்த சுயாட்சியை வலியுறுத்தக்கூடிய அளவுக்கு சில இதுகளை உருவாக்கக்கூடிய நிலையில அங்கே செயல்பாடு இருக்குது. அங்கே இல்லை என்று சொல்றதுக்கு இல்லை. ஆனால் வேறுபட்ட ஒரு நிலையில அங்கே வேறுபட்ட நிலை அந்த இதில் இருக்குது.
வேறு காரணிகள்
இங்கே இன்னொரு வேறு வகையில் இருக்குது. ஆனால் அங்கேயும் இங்கே போல செயல்பாடு பெற வேண்டும். அதற்கு நாம் அவர்களுடைய கேட்டுக்கொள்கிற அங்கே உள்ள மக்களையும் அங்கே அந்த முன்னண்டு அந்த மக்களுக்காக செயல்படுவார்கள். ஆனால் இன்னொரு விடியும் உங்களுக்கு தெரியும், குறுகிய காலத்துக்குள் அங்கே கனடாவிலிருந்து போயினவர்கள் என்ன இலங்கையில் போய் செய்தார்கள் என்று. அப்போ அப்படியான குழப்ப வேலிகளை சில புலனாய்வுகள் செய்து கொண்டிருக்கிறதை நாங்கள் அறிஞ்சு கொள்ள வேண்டும். அப்போ இந்த குழப்பங்களுக்கு எங்களை விட சக்தி வாய்ந்தவர்கள் அந்த குழப்பம் செய்பவர்கள். அப்போ அந்த சக்தியை முறியடிக்கக்கூடிய அளவுக்கு எங்களுடைய ஒற்றுமையும் எங்களுடைய மக்களுடைய தெளிவும் இருக்க வேணும். இது மிக முக்கியம். நாங்கள் இவர்களுடைய இவரை எதுக்கு பின்னாலே இவர்கள் நின்று செயல்படுறார்கள் என்றது மக்கள் புரிந்து கொண்டு அவர்களை அந்த இடத்திலிருந்து தூக்கி எறிய வேண்டும். தூக்கி எறிந்து எங்களுடைய நோக்கம் என்னவோ அதற்காக அனைவரும் ஒன்றுபட்டு செயல்படுற ஒரு சூழ்நிலை உருவாக வேணும். உருவாகினால் இங்கத்தை விட அங்கேயும் கூடின என்றால் அங்கே கூடின செயல்பாடுகள் இருக்குது, நடந்து கொண்டு இருக்குது. ஆனால் அது வளர்ச்சி அடைய வேணும் என்பது எல்லாருடைய ஆவலாகவும் இருக்கும் நினைக்கிறேன்.
நிச்சயமாக
அது அங்கே மட்டும் இல்லை, எல்லா நாடுகளிலும் அது வளர்ச்சி அடைய வேணும் என்றது வந்தால் தான் நாங்கள் அதை கிளம்புறோம். இன்றைக்கு எடுத்துக்கொள்ளுங்க, இந்த இன்றைக்கு இது பலஸ்தீனத்தில் ஒரு யுத்தம் நடந்து கொண்டிருக்கின்ற எனக்கு குறைஞ்ச காலத்துக்குள்ள, இது நீண்ட காலம், 1948 இருந்து யூதர்கள் இங்கிருந்து போன யூதர்கள் தான் இன்றைக்கு அங்கே ஒரு நாட்டை உருவாக்கி அந்த யுத்தத்தை நடத்திக்கிட்டு இருக்கிறாங்க. வரவேற்ற பாவம் பார்த்து வரவேற்ற பலஸ்தீனர்கள் இன்றைக்கு அழிக்கப்பட்டு கொண்டிருக்கிறார்கள். அவர்கள் 48 தங்களுடைய நாட்டுக்காக போராடி கொண்டுதான் இருக்கிறார் பலஸ்தீனம். அரபு நாடுகள் இவ்வளவு சூழாக இருந்தும், அவர்களுக்கு இவ்வளவு பலம் இருந்தும், ஆனால் அவர்களால் இன்றைக்கு ஒரு தம்முடைய நாட்டை, அவர்களுடைய பலஸ்தீன நாட்டை ஒரு சுதந்திர நாடாக ஆக்க முடியும். இன்றைக்கு பலஸ்தீனம் ஐக்கிய நாடு சபையில் ஒரு இதாக இருக்கு, அங்கத்துவமாக இருக்குது. ஆனாலும் அவர்கள் அந்த இன அழிப்பை தடுக்க முடியாத நிலையில இருக்கிறன. ஆகவே நாங்கள் சக்தி குறைந்த என்று சொல்றதுக்கு இல்லை, ஆனாலும் நாங்கள் அதை சரியாக பயன்படுத்த இன்னும் முனையவில்லை என்று தான் நான் கருதுகிறேன். ஆனால் அதுக்கான முயற்சிகள் நடந்து கொண்டே தான் இருக்கிறது.
நிச்சயமாக தேர்தல் முடிந்த பின்னர் மற்றும் பல்வேறுபட்ட வேலை திட்டங்களை பற்றியும் தொடர்ச்சியாக பேசலாம், மற்றும் ஒரு நிகழ்ச்சியிலேயே பேசலாம். என்று நம்முடன் கலந்து கொண்டமைக்கு நன்றி ஐயா.
நன்றி, வணக்கம்.
நன்றி, வணக்கம்.